கண்ணே, இதை பார்த்தாயா? அந்த ஏழுமலையான் ஆலயத்திற்கு வந்துவிட்டோம். இப்பொழுது அவரை துதிக்க வேண்டும் அல்லவா? திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மன்னம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊட்டி வைத்தேன்.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
கோவிந்தா, அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையென்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன். என் மன உருகிறது பாடி நின்றேன்,
என் மனம் உருகிறவே பாடி வந்தேன்.
என் மன உருகிறது பாடி வந்தேன். நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், நான் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைப்பது கீதையில் தத்துவமே,
உரைப்பதோ கீதையெனும் தத்துவமே,
உரைப்பது கீதையிலும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே, அதை உணர்ந்தவர்.
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா நாராயணா ஆபத் பாண்டவா அநாத ரட்சகா, குப்பை மேட்டிலிருந்து கோவிந்தா என்று அழைத்தால் ஓடி வந்து குறைகள் தீர்த்து வைப்பாயே கண்ணா. கோவிந்தா, நீங்கள் தான் எங்களுக்கு எப்பேற்பட்டாவது ஒரு குழந்தை செல்வத்தை தர வேண்டும், ஒரு மழலை செல்வம் வேண்டும் என்ற காரணத்தினால் தான் உன்னுடைய ஆலயத்திற்கு ஓடி வந்திருக்கின்றோம். நாராயணா ஆபத் பாண்டவா, எங்களை நீதான் காத்து ரட்சிக்க வேண்டும். நாராயணா, நீதான் காத்து ரட்சிக்க வேண்டும். கோவிந்தா ஹரிஹரி ஹரிஹரி நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா, எங்களுடைய குறைகளை நீக்கி நீங்கள் தான் அருள்புரிய வேண்டும். யாரது?
என்னை கோரி துதித்தாய் என்ன காரணம்?
அண்ணா நாராயணா, வந்து விட்டீர்களா? உங்களை கோரி துதித்த காரணம் தெரியுமா? உங்களை நாடி வந்த காரணம் தெரியுமா? நாராயணா, தனக்கு பிறகு என்னுடைய நாட்டை ஆளுவதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்ற காரணத்தினால் இந்த ஏழுமலை கழித்து உங்களை காண வந்திருக்கின்றோம். நீங்கள் தான் எப்படியாவது என்னுடைய குறையை தீர்க்க வேண்டும். அண்ணா நாராயணா,
மன்னா, என்னை கோரி துதித்தாய் என்ன காரணம்?
குழந்தை செல்வம் வேண்டும் என்ற காரணத்தினால் கோரி துதிக்கின்ற நாராயணா.
குழந்தை செல்ல வேண்டும் காரணத்தினால் என்னை முழுமனதோடு கோரி துதிக்கின்றாய். உனக்கு குழந்தை செல்ல வேண்டும் என்றால் இப்போதே ஒரு 2 கடைகளை தருகின்றேன்.
வேண்டுமென்றால் அப்படியா?
இப்போதே என் கரத்தால் பெற்றுக்கொள்ளப்பா.
ஆகட்டும். கோவிந்தா, இந்த இரண்டு கனிகளை நான் என்ன செய்வது? நாராயணா, நீங்கள் உரைத்த பிரகாரம் இந்த இரண்டு கனி எடுத்து சென்று என்னுடைய பூஜையை வைத்து மைந்தனை கோரி உங்களுக்கு நான் துதிக்கின்றேன். ஆகட்டும் நாராயணா,
அப்படியாகட்டும். வந்தேன், உங்கள் குழந்தை செல்வத்தை குறைகளை தீர்த்தேன். நான் சென்று வருகின்றேன்.
போய் வாருங்கள் நாராயணா, போய் வாருங்கள். கண்ணே, இந்த பார்த்தாயா, அந்த பகவானுடைய அருளால் இரண்டு கனிகளை கொடுத்திருக்கின்றார்.
உண்மைதான்.
இந்த இரண்டு கனிகளை நம்ம அரண்மனைக்கு சென்று இப்பொழுது பூஜையை நிறைவேற்றி பூஜிக்க வேண்டும். புறப்படு அரண்மனைக்கு.
அப்படியாகட்டும் ஐயா.
கண்ணே, இதை பார்த்தாயா, அந்த பகவான் கொடுத்த அந்த நாராயணன் கொடுத்து இரண்டு கனிகளை பூஜையில் வைத்து விட்டோம். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த வேலையில் உனக்கு எப்படி இருக்கின்றது?
உண்மைதான்.
கண்ணி,
அத்தான், உன்னை பார்க்கின்ற போது என் மனமாக எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி இருக்கின்றது?
அத்தான், அத்தமாக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டே அழகே உன்னை பார்த்தது அழகாண்டி கண்ணி உன்னை கொஞ்சணுமே நான் மெல்ல ஒரு சொல்ல ஒரு வார்த்தை ஒன்னும் தம்பி, அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டேன். அழகே உன்னை அட அச்சுதமே, நான் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்னும் வரவில்லை.
அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சு.
குயிலு கத்து தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில என் மனசுக்குள்ள குயிலு கத்து தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில அப்படியா என் மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமடன்னு சரியுதையா. வெயிலு வரும் நேரத்தில மொட்டை மாடி அழக போல நீயும் இல்ல நேரத்தில என் மனசு காயுதையா. பொன்னான வல விரிச்சு பொல்லாத காதல வச்சு மாமா போனா கூட மாமா நான் காத்திருப்பேன். கடல பாடி கவலைய போட்டிருப்பேன் போட்டிருப்பேன். தயிர் பானை உரியாட்டோ தலைகீழா தொங்குறங்க. அப்படியா? தயிர் பானை உரியாட்டோ தலைகீழா தொங்குறங்க. நான் தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் சேர்ந்துருங்க. கைத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நான் இருக்கேன். நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த நாளும் அன்றாட காட்சிய போல் உன்னிடப்ப செலவழிச்சு மழையில நான் நினைச்சி பூமிக்கு கொடை பிடிச்சேன். வெள்ளாவி துளியாட்டம் தெரியாத மனசு அடியே என்னையும் என்னையும்
அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சு.
கண்ணே, இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேர போவது தெரியாது.
அத்தான் அப்படியா?
புறப்படு அந்த புறம். ஆஹா கண்ணே, ஆஹா, இத பார்த்தாயா?
அத்தான்
அந்த பகவானுடைய அருளால் இரண்டு குழந்தை செல்வங்கள் பிறந்திருக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆஹா, என்ன ஒரு பேரழகாக இருக்கிறது, என்ன ஒரு பேரழகாக இருக்கிறது. இதை பார்த்தாயா? இந்த நல்லது ஒரு விஷயத்தை இதை பார்த்தாயா?
ஏ
நம்முடைய ஆலோசனை கொடுத்தவர் யார்? தக்க நேரத்தில் ஆலோசனை கொடுத்தவர் அமைச்சர்.
உண்மைதான்.
ஆலோசனை பார்க்க வேண்டும். புறப்பட்டு ஓடிவா.
கிழக்கு மன்னன் சென்றிருக்கிறான்.
ஆமா,
எங்கே? திருப்பதிக்கு சென்றிருக்கிறான். திரும்புவானா? திரும்ப முடியுமா? என் வார்த்தை கேட்டு சென்றானே, அவன் திரும்ப முடியுமா?
முடியாது ஐயா. ஆமா, முடியாது ஐயா.
ஆமா, இந்த சமயத்தில் யாரோ வருவது போல் தெரிகிறது. யாராக இருக்கக்கூடும்?
அமைச்சரே, அமைச்சரே,
மன்னா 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 மன்னா, வா மன்னா, வா மன்னா.
இதை பார்த்தாயா?
மன்னா,
உன்னால் அல்லவா நான் இப்பேற்பட்ட பாக்கியசாலியாக மாறிவிட்டேன். இதை பார்த்தாயா?
என்ன மன்னா சொல்றீங்க?
இழிவாக பேசிக் கொண்ட நாட்டு மக்கள் இனிமேல் இழிவாக பேச முடியாது.
அம்மா
நீங்கள் உரைத்த பிரகாரம் அந்த ஏழுமலையார் ஆலயத்திற்கு சென்றேன்.
பிரகாரம்
அந்த வெங்கடாச்சலபதியை கோரி துதித்தேன்.
மன்னா,
அந்த எம்பெருமான் அருளினால் இரண்டு குழந்தை செல்வங்கள் எனக்கு பிறந்திருக்கிறது.
மன்னா, மிக்க மகிழ்ச்சி மன்னா, மிக்க மகிழ்ச்சி.
ஆமா, இதை பார்த்தாயா? இரண்டு குழந்தை செல்வங்களை
என்ன ஒரு அழகா இருக்குது மன்னா, உங்களை போலவே அழகாக பிரகாசமாக இருக்கிறது மன்னா.
இதை பார்த்தாயா அமைச்சரே, எங்களுக்கு தக்க நேரத்தில் ஆலோசனை உரைத்தவர்கள் நீங்கள்.
மன்னா
பார்த்தாயா? என்னுடைய குடும்ப விளக்கையே ஏற்றி வைத்தவர் நீதானே.
உடம்பு தாய்க்குவே
மன்னா,
நீ வாழ்க, நீ குளம் வாழ்க, நீ குளம் வாழ்க.
இவதான்.
ஆகட்டும் மன்னா.
ஆகட்டும். இதை பார்த்தாயா?
உன் குலம் செழிக்கதான மன்னா நான் அருகாமையில் இருக்கிறேன்.
அதற்கு தானே உன்னை போன்ற அமைச்சர்கள் அருகாமையிலே வைத்திருக்கின்றேன்.
ஆகட்டும் மன்னா.
இதை
மன்னா, உங்களுக்கு குழந்தை பிறந்து விட்டது.
சரி, சமயத்தில்
இந்த சமயத்தில் நாட்டியம் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அல்லவா?
ஆமா, இந்த சந்தோஷத்தை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நாட்டியத்திற்கு ஏற்பாடு செய்.
ஆகினால் உண்மை ஆகட்டும். டேய், கலைகளிலே சிறந்த கலை என்ன கலை?
கலையிலே சிறந்த கலை என்ன கலை?
என்ன கலை?
அது மிலாட்ட கலை.
இல்ல உங்க பாப்பாலே கையிலே சிந்து கலை என்ன கலை?
என்ன கலை?
அதான் ஒத்த கரும்பு கலை.
டேய், யாரா அவன் இக்கரைக்கு இக்கரையே மேலடா மூதேவி.
ஆ ஆ என்ன கலை?
கலைகளிலே சிறந்த கலை என்ன கலை? நாட்டிய கலை.
பலே.
நாட்டிய பெண்கள் அனைவரும் அழைத்து வாடா.
ஆ நாட்டிய பொங்கலே.
சைலன்ஸ், அமைதி, அமைதி, சைலன்ஸ், பேசாதீங்கம்மா. பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் அனைவருக்கும் எங்களை செஞ்சிக்கோட்டை ராஜா தேசிங்கு நாடகமன்றத்துடைய சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை செஞ்சிக்கோட்டை ராஜா தேசிங்கு நாடகமன்றம் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தில் அரசு பதிவு பெற்ற நாடகமன்றமாக விளங்குகிறது. அது மட்டுமின்றி சென்ட்ரல் கவர்மெண்டில் நிதி உதவி பெறுகின்ற நாடகமன்றமாகவும் விளங்குகிறது. எங்கள் கம்பெனியில் நடிக்கக்கூடிய பிள்ளைகள் உயர்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் மேல்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்களுமாக இருக்கிறார்கள். அது மட்டுமின்றி எங்கள் கம்பெனியில் நடிக்கக்கூடிய பிள்ளைகள் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பிள்ளைகளும் ஆதரவற்ற பிள்ளைகளுமாக இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர் மேல் மலையனூர் அடுத்த கொடுக்கன் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர். தமிழக அரசினால் கலை மாமணி விருது, கலை சுடர்மணி விருது, தென்னிந்திய நாடக சங்கத்தின் ஒரு உறுப்பினரும் தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்களின் கூட்டமைப்பு தலைவருமாகிய மேல்மலையனூர் அடுத்த கொடுக்கன் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த எங்களுக்கெல்லாம் குருவாக திகழக்கூடியவர் இரா ராமமூர்த்தி ஐயா அவர்களாலும் எங்கள் கம்பெனியில் மற்றும் ஒரு ஆசிரியர் அவலூர்பேட்டை அடுத்த கோ மோட்டூரை சேர்ந்தவர், தமிழக அரசினால் கலை வளர்மணி விருது பெற்றவர் மற்றும் எங்களது செஞ்சிக்கோட்டை ராஜா தேசிங்கு நாடக மன்றத்தின் தலைவரும் ஆகிய அவலூர்பேட்டை அடுத்த கோ மோட்டூரை சேர்ந்த கு ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களாலும் இங்கே 20 பிள்ளைகளுக்கு நல்லதொரு பாடத்தை கற்பித்து மண்ணில் மலர்ந்த கலை அழிந்து போக கூடாது என்பதற்காக இப்பேற்பட்ட கலையை கற்றுக் கொடுத்து வருகிறார்கள். ஆகையால் உங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், மேடையில் ஏறி நாடக கலைஞருக்கு பின் கொடுப்பதோ, பணம் கொடுப்பதோ, பணம் வாழ்த்துவதோ இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாடக கலைஞரை பாராட்டி பணம் கொடுப்பதோ, கம்பெனியை பாராட்டி பணம் கொடுப்பதோ இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி ஒரு வேளை பணம் கொடுக்க விருப்பப்பட்டால், எங்கள் கம்பெனியில் நடிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆதரவற்ற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். பணம் கொடுக்க விருப்பப்பட்டால் கம்பெனி அறக்கட்டளையின் சார்பாக, அதாவது கலை வளர்ச்சியின் சார்பாக உண்டியல் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த உண்டியலில் பணத்தை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் இந்த ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு ஒருவேளை உணவிற்காகவும் இவருடைய படிப்பு செலவிற்காகவும் செலவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்று இரவு இவ்வூர் கிராம பொதுமக்களுடைய விருப்பத்திற்காகவும் விழா குழுவினருடைய விருப்பத்திற்காகவும் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் பத்தினி சாபம் அல்லது திசை மாறிய பறவைகள். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் பத்தினியின் சாபம் அல்லது திசை மாறிய பறவைகள் எனும் நாடகத்தை சீரும் சிறப்பும் நடத்த முன்வந்துள்ளோம். முடியும் வரை அமைதி காத்து ஆதரவை கொடுக்குமாறு இரு கரம் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.